வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு திரிலோக சித்தி பெற வராகி வசிய மந்திர யந்திர பிரயோக முறைகளை பற்றி மிகவும் தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அந்த எந்திரத்தை எவ்வாறு நாம் வடிவமைப்பது, அந்த எந்திரத்தில் அட்சரங்களை பதிப்பித்து அந்த எந்திர ரூபத்தில் வாராகியினுடைய அருளை மூன்று உலக சக்திகளையும் முக்காலங்களையும் அறியக்கூடிய சக்தியையும் வாராகி கொண்டு நாம் எவ்வாறு பெறுவது, அறிவது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். திரிலோகங்கள் என்பது மூன்று உலகங்களை குறிக்கக்கூடியது. ஈஸ்வரனுக்கு திரிபுராந்தகன் என்று பெயர் உண்டு. ஏனெனில் அந்த திரிபுராந்தகன் என்ற பெயர் மூன்று அசுரர்களையும் அழித்ததால் அவருக்கு கிடைக்கப்பெற்ற பெயர். அந்த மூன்று அசுரர்களை அழிப்பதற்கு சக்தியாக விளங்கியவள் பார்வதி. ஆகவே தான் அந்த தேவியை திரிபுர சுந்தரி என்று நாம் கூறுகிறோம். ஆக இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த திரிலோகங்கள் என்று சொல்லக்கூடிய கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று சொல்லக்கூடிய மூன்று காலநிலைகளையும் நம்முடைய ஞானத்தினாலும் அறிவினாலும் நாம் பெறக்கூடிய ஆற்றலை இந்த வாராகி நமக்கு அளிப்பாள். ஆகவே இந்த எந்திரமும் அதற்குண்டான மந்திரமும் நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வாராகியினுடைய சித்தியை நாம் பெற்றால் மூன்று உலகங்களையும் போற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக நாம் திகழ முடியும். ஆகவே இக பர சுகம் என்று சொல்லக்கூடிய இந்த வாழ்வியலை நாம் வாழக்கூடிய இந்த வாழ்வும் நமக்கு சிறப்புள்ள வாழ்வாக அமையும். அதே நேரத்தில் நாம் பரலோகம் என்று சொல்லக்கூடிய அடுத்த நிலையை எய்துவது, அதாவது முக்தி நிலையை எய்துவது, இதற்கும் இந்த வாராகியினுடைய அருள் இருந்தால் நாம் பிறவா நெறி என்னும் முக்தி நிலையை அடைவதற்கு மிகவும் ஒரு பயனுள்ள மந்திரமாகவும் எந்திரமாகவும் இந்த திரிலோக சித்தி பெற வாராகி வசிய பிரயோகம் பயனுள்ள மந்திர பதிவாக உங்களுக்கு இருக்கும். ஆகவே முதலில் இந்த எந்திரத்தை எவ்வாறு நாம் வடிவமைப்பது, அந்த எந்திரத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய அட்சரங்களை எவ்வாறு நாம் பதிப்பிப்பது, அதற்குண்டான பூஜை முறை, மந்திரங்களை பற்றி பார்ப்போம். இந்த திரிபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த திரிபுராந்தகன் என்பதே மூன்று அசுரர்களை இறைவன் அழித்ததனால் பெற்ற பேருதான். அதாவது அந்த மூன்று அசுரர்களின் பெயர்கள் தாரகாட்சகன், கமலாட்சகன், வித்யுன்மாலி. இந்த மூன்று அசுரர்களும் முப்பெரும் புதல்வர்கள், அதாவது அண்ணன் தம்பிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் மூன்று உலகங்களை படைத்து, மூன்று நகரங்களை படைத்து, தங்கம், வெள்ளி, இரும்பு என்ற இந்த மூன்று கோட்டைகளை அமைத்து பெரும் தேவர்களுக்கு தீங்கிழைத்ததனால் ஈஸ்வரன் அவர்களை அழித்ததனால் அவருக்கு திரிபுராந்தகன் என்ற பெயர். இது ஒரு வரலாற்று நிகழ்வு. ஆக இந்த ஈஸ்வரனுக்கே சக்தியாக விளங்கியவள்தான் பார்வதி தேவி, திரிபுர சுந்தரி, திரிபுரங்களையும் எரித்தவருக்கு சக்தியாக விளங்கியவள். ஆகவே இந்த திரிலோக சித்தி பெறுவதற்கு இந்த எந்திரம் மட்டுமல்ல, இந்த மந்திரம் இவை அனைத்தும் நமக்கு அந்த அருள் நமக்கு கிடைக்கப்பெற்றால் மூன்று உலகங்களையும் போற்றக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலும் ஞானமும் சக்தியும் நமக்கு கிடைக்கப்பெறும். முதலில் எந்திரத்தை எவ்வாறு வடிவமைப்பது என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஒரு 6க்கு 6 செப்புத்தகட்டை எடுத்து முதலில் அந்த தகட்டை சுத்தி செய்து கொள்ள வேண்டும். சுத்தி என்பது அதை சுத்தப்படுத்துவது தான் சுத்தி. ஆக சுத்தி செய்வதற்கு சிறிது புளியையும் சீக்காய்த்தூளியும் வைத்து சுத்தி செய்து கொள்ளுங்கள். அல்லது எலுமிச்சம்பழத்தை வைத்தும் சுத்தி செய்து கொள்ளலாம். சுத்தி செய்த பிறகுதான் நாம் எந்திரத்தை வரைய வேண்டும். அந்த எந்திரத்தை எவ்வாறு வரைவது என்பதை பற்றிய பாடல்தான் தோராத வட்ட முக்கோண ஷட்கோண துணங்கு வட்டத்துள் ஈராறு இதழிட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூசித்தடி பணிந்தால் வாராதிரல்லவோ வாலை ஞான வராகியுமே. அதாவது தோராத வட்டம், அதாவது ஒரு வட்டத்தை இட்டு முக்கோண ஷட்கோணம், முக்கோணத்திற்குள் ஷட்கோணம், அதாவது 6 கோணங்கள், முக்கோண ஷட்கோணத்துள் ஈர் ஆறு இதழிட்டு, ஈரார் இதழ் என்பது 12 இதழ்கள். அந்த வட்டத்தை சுற்றி 12 இதழ்களை இட வேண்டும். அந்த 12 இதழ்களிலும் உயிர் எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ என்ற இந்த 12 உயிரெழுத்துக்களையும் இந்த 12 இதழ்களில் நாம் வரைய வேண்டும். இதைத்தான் இந்த பாடல் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அதாவது தோராத வட்ட முக்கோண ஷட்கோண துலங்கு வட்டத்துள் ஈராறிதழிட்டு ரீங்காரம் முள்ளிட்டதனிடவே, அதாவது நடு பீடத்தில் ரீங் என்ற அந்த அட்சரம், இந்த ரீங் என்ற அட்சரத்தில் அந்த ஆசனத்தில்தான் அந்த ராஜராஜேஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஒப்பற்ற தேவதை இருக்கிறாள். இங்கே வாராகியும் அவளே. ஆகவே ரீங் என்ற அந்த அட்சரம்தான் மூல அட்சரமாக இருக்கக்கூடியது. ஆக ரீங்கார முள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூசித்தால். ஆராதனை என்பது அந்த தேவதையை பாடி துதித்து தூபதீபங்கள் காண்பித்து அவளை ஆராதனை செய்து அர்ச்சித்து பூசித்தடி பணிந்தால் வாராதிரல்லவோ வாழை ஞான வராகியுமே. அதாவது அவள் வாராமல் கூட போய்விடுவாளா என்பதைத்தான், வராமல் இருந்து விடுவாளா என்று எதிர்மறையாக கூறுகிறார்கள். அதாவது இந்த எந்திரத்தை இவ்வாறு வடிவமைத்து அவளை ஆராதனை செய்து அர்ச்சித்து பூசித்து அடிபணிந்தால் வாழையாக இருக்கக்கூடிய அந்த வராகி உடனே நமக்கு அருள் புரிவாள், முக்காலங்களையும் அறியக்கூடிய ஆற்றலை நமக்கு அளிப்பாள் என்பதுதான் இதனுடைய எந்திரம் வரைவதற்குண்டான தத்துவம். ஆகவே நான் கொடுக்கக்கூடிய அந்த எந்திரத்தை அதில் இருக்கக்கூடிய அட்சரங்களை முறையாக எழுதி எடுத்து வைத்து கொண்டு அதற்கு நாம் பூவும் புனலும் பாவும் பிறவும் கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது பூக்களை தூவி மல்லிகை மலர்கள், வாசமிக்க மலர்கள் அல்லது செவ்வரளி மலர்கள், இந்த மலர்களை சூற்றி சந்தனம், பன்னீர் இவைகளெல்லாம் சார்த்தி அந்த எந்திரத்திற்கு குங்குமம் இவைகளை வைத்து தூபதீப ஆராதனைகள் செய்து அந்த வாராகியை மனமுருகி நாம் வேண்டி வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வாராகியை நாம் வேண்டி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய மனதில் அந்த வாராகியினுடைய அந்த தத்துவத்தை மனதில் நிறுத்த வேண்டும். அதாவது இருகுழை கோமலம் தாழ்புஷ்பராகும் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகங்கூர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பழம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. அதாவது இந்த வாராகியினுடைய அந்த தோற்றமானது இருகுழை கோமலம் தாழ்புஷ்ப ராகம், இவ்வாறு இரண்டு கண்ணும் குருமணி நீலம், இவ்வாறு இருப்பவளாக நாம் தியானிக்க வேண்டும். அவளை புகழ்ந்து பாடி தியானித்து நாம் அர்ச்சித்து பூசித்து அடிபணிந்தால் வாராகியினுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். ஆகவே இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக சுத்தி செய்து அதை எடுத்து தூபதீபாராதனைகள் செய்து தினந்தோறும் நீங்கள் அர்ச்சித்து பூசித்து அடிபணிந்து வாருங்கள். இவ்வாறு நீங்கள் இந்த ஸ்லோகங்களை கூறிய பிறகு மூல மந்திரமான இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 1008 உரு கொடுப்பது சிறப்பு. இயன்றவர்கள் இவ்வாறு செய்யுங்கள். இயலாதவர்கள் காலை மாலை இரவு 3 வேளையும் 300 300 இவ்வாறு பிரித்து கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியும் இல்லை என்றால் காலை மாலை 2 வேளையாவது 108 உருக்களாவது கொடுக்க வேண்டும். அவ்வாறு சொல்லும் பொழுது சொல்லக்கூடிய மூல மந்திரமானது ஓம் ஓங்கார ரீங்காரவாலே ஐயும் கிளியும் சவ்வும் திரிபுரை புவனே சவ்வும் கிளியும் மையும் சத்ரு சங்காரி விஷுகுரி பராஷம் சுரூபி குண்டலினி சக்தி மகாமோக்ஷ குரு குரு ஓம் சிவயவசி சிவா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு 1,00,000 உருவாவது ஏற்றி சித்தி செய்து கொண்டால் இந்த எந்திரமும் இந்த மந்திரமும் உங்களுக்கு சித்தியடைந்து வாராகியினுடைய திரிலோக சித்தி என்று சொல்லக்கூடிய 3 காலங்களையும் அறியக்கூடிய ஒரு அற்புத ஞானம் நமக்கு கிடைக்கும். வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் நீங்கள் பெற்று வாழ்வீர்கள். மிகப்பெரிய அற்புத ஆற்றல்களை பெறுவீர்கள். அதாவது உங்களுக்கு எதிரி, ஏவல், பில்லி, சூன்யம் என்று சொல்லக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் எந்த ஆற்றல்களும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. அது செய்பவருக்கே திரும்பிச் சென்றுவிடும். ஆகவே இந்த வாராகியினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றால் நீங்கள் வாழ்வில் எல்லாவித பலன்களையும் பெற்று வாழ்வீர்கள். ஆகவே மனமுருகி வாராகியினுடைய மாலை, varahi maalai இருக்கக்கூடிய அந்த 32 பாடல்களையும் நீங்கள் பாடி வழிபாடு செய்யலாம். பஞ்சமி, அதாவது வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி போன்ற நாட்களில் சிறப்பு வழிபாடு செய்வது சிறப்பு. அவளுக்கு நிவேதனமாக கிழங்கு வகைகள், அதாவது நிலத்தில் இருக்கக்கூடிய கிழங்கு வகைகளை வேக வைத்து நிவேதனமாக படைக்கலாம். தேனும் நெய்யும் கலந்தும் நீங்கள் படைக்கலாம். பானகம் வைப்பது மிக மிக சிறப்பு. அற்புதமான மலர்களில் செவ்வரளி மிகவும் பிடித்த மலர், அல்லது மற்ற வாசமிக்க மலர்களையும் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆகவே இதை பற்றி வழிபாட்டு முறைகள் நிறைய நான் ஏற்கனவே வாராகியை பற்றிய பதிவுகள் பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் அதையும் பார்த்தும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முறையாக இந்த எந்திரத்தை வடிவமைத்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஒரு 48 தினங்கள் ஒரு 1,00,000 உரு ஏற்றி சித்தி செய்து கொண்டால் உங்களுடைய வாக்கு, அறிவு, சித்தி, ஞானம் இவைகளெல்லாம் உங்களுக்கு பல்மடங்கு பெருகி வாராகியினுடைய அருள் உங்களுக்கு எப்பொழுதும் நிலைக்க பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்லதொரு பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.